விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று படபடப்பு, பரிதவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும் என்று காட்டுவதால் கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். நஷ்டம், வீண் செலவு, விரய செலவு உண்டு. அத்துடன் நீங்கள் விரும்பாத செய்தி வருகிறது, கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப விரயம் என்று காட்டுகிறது இன்று. அத்துடன் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம், சிலருக்கு எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. லாப குறைவு என்று காட்டுகிறது. வரவேண்டியது முழுமையாக வராமல் போகலாம் இன்று. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் ஸ்தானம் வலுத்து காணப்படுகிறது. வேலை விஷயமாக நீங்கள் எதிர்பார்க்கும் சாதகமான பலன்கள் வந்து சேரும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. வேலை பார்க்கும்போது அல்லது வேலையில் ஒரு புரியா தன்மை, ஒரு திகைப்பு தெரிகிறது. எனவே கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லபடியாக அதிர்ஷ்டம் உண்டு. இந்த அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. உங்களுக்கு வர வேண்டியது, உங்களுக்கு சேர வேண்டியது வராமல், உங்களை பார்க்காமல் சென்று விடுகிறது. கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தொல்லைகள் வரும் நாள் என்று காட்டுவதால் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு புது எண்ணம் உதயமாகும். அதை செயல்படுத்தினால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். இந்த நாள் பொன்னான நாள் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நட்பு, சொந்தம், உறவு போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் தேவை அறிந்து உதவிடும் உறவுகள் இன்று கிடைப்பார்கள், இருப்பார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த காரணத்தை முன்னிட்டும் அனாவசியமான விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது. கவனம்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு மட்டும் போதாது, தன்னை சரியானபடி மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இது அவசியம். ஏனென்றால் நீங்கள் என்ன நல்லது செய்தாலும் அது தெரிய வேண்டியவர் கண்களுக்கு தெரியாமல் போக இன்று வாய்ப்பு ஏற்படும். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லது நடக்கும், புகழ் கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாக செய்யும் ஒரு சிறு செயல் கூட அசாதாரணமான ஒரு விஷயம் என்று மக்களால் பேசப்படும். அந்த அளவுக்கு இருக்கிறது இந்த நாள் நல்ல நாளாக. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களின் பல நாள் கனவு இன்று மெய்ப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்து கொண்டே இருக்கின்றீர்கள், வரும் வரும் என்று. இன்னும் காத்து கொண்டே இருக்கிறேன். நீண்ட நேரமாகியும் வராமல் உங்களை ஏமாற்றலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது இந்த நாள். எனவே கவனம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சிகள் மற்றும் செயல்பாடுகள் நல்லபடியாக நடக்கும், உங்களுக்கும் நன்மையை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை கடுமையான உழைப்பு. அப்படி உழைத்த பின் தெரிய வருகிறது, நாம் இதுவரை செய்தது தேவையற்ற ஒரு பணி என்று. இந்த நாள் இப்படி இருப்பதால் போதிய கவனம் தேவை.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கிறது. உங்கள் பேச்சின் மூலமாக இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பணச்செலவு ஏற்படும் மற்றும் பேசக்கூடாத ஒரு பேச்சை பேசியதால் ஏற்படும் இழப்புகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கவனம் வேண்டும், பேச்சில் கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் சில நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.